வணக்கம். ஆதார் கார்டு, அதாவது PVC கார்டோட ஸ்டேட்டஸ் எப்படி செக் பண்றது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே அந்த கார்டு வந்துட்டு எப்படி ஆர்டர் பண்றது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். 50 ரூபாய் பே பண்ணி அந்த கார்டு வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணணும். ஸோ அந்த வீடியோ வந்துட்டு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செக் ஆதார் PVC card அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆதார் நம்பர் கேட்கும். இந்த கேப்சா கோட் அதை வந்து என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு சென்ட் OTP அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ OTP கொடுத்தோன்னே நம்மளுக்கு என்டர் பண்றதுக்கான ஆப்ஷன் வரும். ஸோ இந்த என்டர்ன்றதை கிளிக் பண்ணிடுங்க. மறக்காம இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செக் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்க செக் பண்ணாம சப்மிட் பண்ணாலும் எரர் மெசேஜ் எதுவும் வராது. ஸோ அப்படி வராததுனால நம்மளுக்கு வந்து என்னடா இன்னும் பேஜ் லோட் ஆகலையா அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஸோ அதனால சொல்றேன், இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்துட்டு டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்தோன்னே நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னைக்கு கொடுத்துருக்கேன், என்னோட நம்பர், ரெக்வஸ்ட் நம்பர் என்ன, இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட கார்டு வந்துட்டு it is in progress அப்படின்ட்டு காட்டுது. ஸோ இப்படி தான் நம்ம ஈஸியாக ஆன்லைன்லேயே வந்துட்டு ஆதார் கார்டு ஆர்டர் பண்ணியிருக்க கார்டோட ஸ்டேட்டஸை நம்ம செக் பண்ணிக்கலாம். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.